வணக்கம், welcome back to my channel. நல்ல நட்புக்கு துரோகம் செஞ்சா அவங்களுக்கு என்ன நிலைமை உண்டாகும் அப்படின்னு ஒரு சின்ன ஸ்டோரி. ஒரு காட்டுல ஒரு மான் ரொம்ப நாளா வசித்து வந்தது. அந்த மான் இரை தேடி போயிட்டு இருக்கும் போதும் அந்த காட்டுல ஒரு நரிய பார்த்தது. மானும் நரியும் சில நாட்களா நண்பர்களா பழகி வந்தாங்க. மானும் நரியும் இரை தேட போகும்போதும் நண்பர்களா இருவரும் சேர்ந்து இரை தேட போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்ப நரி ஒரு நாள் மானிடம் சொல்லுச்சு, நம்ம ரெண்டு பேரும் இரை தேடி போகும்போது ரெண்டு பேர்ல யார் ஒருத்தருக்கு ஆபத்து வந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் போராடி மற்றவரை காப்பாத்த நினைக்கணும், நம்ம நண்பர்களாவே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. மானும் இதுக்கு சம்மதித்தது. நரி தன் நண்பனான மானை தேடி காட்டு உள்ள போயிட்டு இருந்தது. போயிட்டு இருக்கும் போதும் எதிர்ல ஒரு சிங்கத்தை பார்த்தது. சிங்கத்தை பார்த்த உடனே நரிக்கு ரொம்ப பயம் வந்தது. சிங்கமும் இதே காட்டுலதான் வசித்து வருது, என்றாவது ஒரு நாள் நமக்கு ஆபத்து வரப்போகுது, சிங்கம் நம்மை அடித்து சாப்பிட்டு விடும் என்று நரி தீர்மானம் பண்ணுச்சு. இத என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி மான் கிட்ட சொல்லாம வச்சிருந்தது. ஒரு நாள் நரி காட்டு உள்ள போயிட்டு இருக்கும் போதும் எதிரில சிங்கம் வந்துட்டு இருந்தோடனே சிங்கத்திடம் போய், சிங்கராஜாவே, நீங்க நாட்டுக்கு பலமானவர், நீங்க என்ன அடிச்சு சாப்பிடுறதுனால உங்களுக்கு எந்த பலனும் இல்லை. நான் எலும்பும் தோலுமாக இருக்கிறேன், நான் உங்கள் பசிக்கு உதவ மாட்டேன். உங்களுக்கு கொழு கொழுவென்று இருக்கின்ற ஒரு அழகான மானை கொண்டு வந்து தருகிறேன். அந்த மானை நீங்கள் அடித்து சாப்பிட்டால் உங்களுக்கு மூன்று நான்கு நாட்களுக்கு பசி இருக்காது, சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதனால் நான் மானை கொண்டு வந்து உங்களிடம் காண்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லுச்சு. அந்த மான் யார் என்றதும், அந்த மான் என்னுடைய உயிர் நண்பன் தான், நான் சொல்வதை கேட்பான், நான் சொன்னால் இங்கு கூட்டி வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போச்சு. சிங்கமும் நம்மளுக்கு ஒரே நேரத்துல இரண்டு உணவு கிடைக்க போகுது அப்படின்ற சந்தோஷத்துல இருந்தது. நரி இந்த விஷயத்தை மானிடம் சொல்லாமல் நேரா மானுக்கிட்ட போய் இரை தேட போகலாம் என்று சொல்லி மானை சிங்கம் இருக்கும் இடத்திற்கு அழைத்து வந்து சிங்கம் இருந்த இடத்தில் நின்று கொண்டு பேசிக் கொண்டிருப்பது போல் செய்து கொண்டிருந்தது. சிங்கமும் மானை பார்த்தவுடன் மானின் மீது பாய்ந்து மானை அடித்து கொன்றது. மானை அடித்து கொன்றதும் சிங்கத்தின் பார்வை நரியின் மீது திரும்பியது. நரியோ பதறிப்போய், சிங்கராஜாவே, எனக்கு பதிலாகத்தான் மானை கொண்டு வந்து கொடுத்திருந்தேனே, மானை அடித்து கொன்று விட்டீர்கள், இப்பொழுது என்னையும் பார்க்கிறீர்கள், என்னை விட்டுவிடுங்கள் என்று சொல்லி பயந்து பதட்டத்தில் ஓட ஆரம்பித்தது. ஓடிய நரி ஒரு பெரிய பள்ளத்தில் தடுமாறி விழுந்தது. விழுந்த நரி எழுந்திருக்க முடியாமல் பள்ளத்திலேயே கிடந்தது. சிங்கம் ஓடிப்போய் நரியின் மீது பாய்ந்து நரியை கொல்லத் தொடங்கியது. நரியையும் கொன்று வீழ்த்தியது. இதற்குதான் கெட்ட நண்பர்களுடன் சாவகாசம் வைத்துக் கொள்ளக்கூடாது. அவர்களால் நமக்கும் தீமைதான் ஏற்படும். Thank you.